நடிகை நிதி அகர்வாலின் இந்த அறிவிப்பு சற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு நடிகை, அதிலும் குறிப்பாக மாஸ் ஹீரோயின் ஆக ஆசைப்படும் ஒரு நடிகை இப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கிறார் என்பது மிகவும் பாராட்டத்தக்கது. லிப்லாக், நீச்சல் உடை மற்றும் முகம் சுளிக்கும் காட்சிகளில் நடிக்கவே மாட்டேன் என நிதி அகர்வால் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். என் பெற்றோருடன் அமர்ந்து என் படத்தை பார்க்க விரும்புகிறேன் என்று அவர் கூறியிருப்பது அவருடைய தனிப்பட்ட மதிப்பீடுகளையும் சினிமாவை அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பதையும் காட்டுகிறது. இது மிகவும் புதுமையான ஒரு அணுகுமுறை என்றுதான் சொல்ல வேண்டும். கவர்ச்சிக்கும் ஆபாசமான காட்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இந்த காலகட்டத்தில் நல்ல கதைகள், நல்ல கேரக்டர் அமைந்தால் இவையெல்லாம் இல்லாமலும் ஜெயிக்க முடியும் என்று நிதி அகர்வால் நம்பிக்கையுடன் கூறியிருப்பது அவர் தனது திறமையின் மீதும் கதை தேர்வின் மீதும் வைத்திருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இது நிச்சயமாக திரையுலகில் ஒரு புதிய அலையை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிதி அகர்வாலின் இந்த துணிச்சலான முடிவு இளம் தலைமுறை நடிகைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.